அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏப்ரல் 28ஆம் தேதியிலேருந்து மே மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் உங்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கும் ஆழ்ந்த சிந்தனைக்கும் வெற்றி நிச்சயமாக வந்து சேரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழிலில் ஒரு சில சிரமத்துக்கு அப்புறம்தான் வெற்றி கிடைக்கும். அதுக்கு அதிகமாக முயற்சி பண்ண வேண்டியதாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்களை படித்து பார்த்துட்டு நிதானமாக முடிவெடுக்கணும். கையெழுத்து போகிறதுக்கு முன்னால் 1க்கு 2 தரம் படித்து பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் முடிவெடுக்கணும். செலவுகளை கட்டுப்படுத்திங்க, எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தளவில் பழைய கருத்து வேறுபாடுகள்லாம் தீரும். அன்பும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலும் அதிகரிக்கும். கல்யாண வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கல்யாணத்துக்கு தேடுறவங்களுக்கும் இந்த வாரம் நல்ல நல்ல செய்தியெல்லாம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் மன அழுத்தத்தை நீங்கள் குறைச்சிக்கிறது அவசியம். தியானம், யோகா இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தளவில் சனீஸ்வர பகவானை வணங்குங்க. ஓம் சனீஸ்வராய நமஹ அப்படின்னு சொல்லி 11 தரம் சொல்லுங்கள். அதிர்ஷ்ட நிறங்கள் நீல கலரும் கருப்பு கலரும். அதிர்ஷ்ட எண்கள் 8ஆம் நம்பரும் 17ஆம் நம்பரும். அதிர்ஷ்ட நாட்கள் சனிக்கிழமையும் திங்கட்கிழமையும். முயற்சி உங்கள்கிட்ட இருக்கிற வரைக்கும் வெற்றி உங்கள் பக்கம்தான். அதனால் நிதானமாக செயல்படுங்க. முழுமையான முயற்சியை மேற்கொள்ளுங்க. வெற்றி உங்களுக்கு. நன்றி.